பிக் பாஸ்ல Unseen promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல குறிப்பா எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன? அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த டாஸ்கோட முழு டீட்டெயில்ஸ் வந்தது. சபரிக்கு வச்சாரு பாருங்க பிக் பாஸ் ஆப்பு. சரியான ஒரு விஷயத்த சபரிக்கு வச்சு விட்டாங்க. நான் நினைச்சேன் மலையாளம் தானே, அதுல ஒரு சம்பவம் நடந்துச்சே, அது இங்கேயும் நடக்கணுமே, அந்த கேரக்டர் யாருக்கு போகுதுன்னு நினைச்சேன். நான் விக்ரமுக்குன்னு நினைச்சேன். கடைசியில அது அந்த ஆடு வந்து சபரி தானா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இதுல குறிப்பா ஏகப்பட்ட சண்டைகளும் நடந்துருச்சு. பார்வதி விசஸ் திவ்யாக்குள்ள அந்த மோதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மூடுங்க பாரு அப்படின்னு சொன்னவொடனே பார்வதி ட்ரிகர் ஆயிட்டு அங்க ஒரு சில பல சம்பவங்கள் நடக்குது. என்னென்னலாம் நடக்குதுன்றதை டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டுருங்க கைஸ். எல்லா வீடியோலையும் கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மாற்று கருத்து இருந்தா நீங்க கமெண்ட்ல போட்டுங்க, அதை பத்தி நான் பேசுவேன். ஓகே, ஃபர்ஸ்ட் Unseen ப்ரோமோவை பத்தி பேசிடலாம். ஸோ மஞ்சரி என்னடா பேசவே இல்லையே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். மஞ்சரி வந்து ஸோ எங்களுக்கு கம்ஃபர்ட்டா நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ரோல்ஸை நீங்க எவ்வளவு நல்லா பண்றீங்க அப்படின்ற ஒரு 2 பாயிண்ட்டை சொல்றாங்க. ஸோ நீங்க எங்களை முழுமையாக திருப்தி பட வேணும், கம்ஃபர்ட் பண்ணணும், எங்களுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நீங்க கொடுக்கணும் அப்படின்றது. அதை தாண்டி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை எங்க கிட்ட நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, கரெக்டா இருக்கீங்களா, இதெல்லாம் பண்றீங்களா, அதெல்லாம் வச்சு நாங்க உங்களுக்கு ஸ்டார் கொடுப்போம் அப்படின்றத சொல்றாங்க. அந்த ஸ்டாருக்கான வேல்யூ என்னன்றதை பின்னாடி தெரியும். ஸ்டார் கொடுப்போம்னு சொல்றாங்க. அந்த ஸ்டாருக்கான வேலை என்னன்னா அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ற 2 நபர்கள் அப்படின்றதான் அந்த ஸ்டாருக்கான வேல்யூ. ஓகே, அடுத்து நீங்க அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா கொடுத்த ஸ்டார் அப்படியே பிச்சுக்குன்னு போயிடுவோம், எடுத்துட்டு போயிடுவோன்ற மாதிரி வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் ரொம்ப டெரரா தான் வராங்க. அதுலயும் மஞ்சரி அவர்கள் ரொம்ப டெரரா இருக்காங்கன்றது பார்க்க முடியுது. இப்படிதான் இருக்கணும், நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஸோ இவர் சொல்றார் தீபக், உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ள விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சு வச்சுப்பீங்க, புரிஞ்சுப்பீங்க, எல்லாத்தையும் நீங்க இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படி கோஆர்டினேட் பண்றீங்க அப்படின்றதா உங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு டாஸ்க்ன்றதை சொல்றாரு. இன்னொரு பக்கம் பிரியங்கா என்ன சொல்றாங்க, இவனுங்கெல்லாம் மனுஷங்களா பாருங்கடா, அப்படி மாதிரி இந்த வாரம் எங்களை ட்ரீட் பண்ணும், எங்களை ஒரு மனுஷங்களாக எங்களை ஒரு நல்ல ரீதியில நீங்க ட்ரீட் பண்ணி எடுத்துட்டு போவோம்னு நான் நம்புறேன், அதை நோக்கி தான் அந்த உலகமே காத்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. நாங்களும் காத்துட்டு இருக்கோம், ஆனா எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. வேற ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க்னா எங்களுக்கே குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பட் ஒரு புதிய மூவ் பண்ணியிருக்காங்க. அதுல எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து பண்றதை பொறுத்து தான் இந்த டாஸ்க் நகர்றதும் நகராம போறதும். ஸோ வரவங்களும் டெரரா இருக்கிறதால நிறைய சில பல சம்பவங்கள் வீட்டுக்குள்ள செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான அறிகுறிகள் இந்த ப்ரோமோலேயே தெரிகிறது அப்படின்றத நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க, சந்தோஷப்படுத்துவது உங்களுக்கு நல்லது, சந்தோஷப்படுத்தலைன்னா அது உங்களுக்கு டேஞ்சர்ன்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக்கும் சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் அரோராவோட நிலைமை தான் எனக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு. இவங்க சொல்றாங்களே, இவங்கன்னா இப்படி பேசுறாங்க, இவ்வளவு ரூடா இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்களே திவ்யாவை, நம்ம தீபக் அண்ணெல்லாம் வந்தாருன்னா என்னென்னலாம் பண்ணுவாரு தெரியுமா அரோரா? அது உங்களுக்கு தெரியாம போச்சு. இப்ப பாப்பீங்க உங்களுக்கு என்ன ரூட்னஸ்னா என்ன, ஸ்ட்ரெயிட் அடிக்கிறதுனா என்னன்றது தீபக் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இருக்கும். அது ஒரு பக்கம். ஓகே, இன்னொரு பக்கம் மஞ்சரியும் ரெடியா தான் இருக்காங்க. இது Unseen ப்ரோமோல வந்த சம்பவங்கள். அடுத்து இந்த ஒரு டாஸ்கோட பேர் என்ன? ஆஹா ஓஹோ ஹோட்டல். இதுல குறிப்பா மேனேஜர் பொசிஷன்ல கேப்டனான Divya அப்படின்றது நம்ம ஆல்ரெடி கணிச்சிருந்தோம். ஸோ கேப்டனுக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு பதவி அவங்களுக்கு ஆப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா கூட இருக்கிற ஆள் அப்படி. ஏன்னா கேப்டன் பதவி எடுத்துட்டு போய் வீக்கெண்ட்ல ரோஸ்ட் செய்வதும் வச்சு செய்வதும் தானே எங்களுடைய வேலை அப்படின்றது எல்லா கேப்டனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதே பார்வதி எப்படி டீல் பண்றது, பார்வதி எப்படி சமாளிப்பது அப்படின்றது தானே. ஸோ ஒரு பக்கம் manager Divya, assistant manager Parvathi, எப்படியே வேற மாதிரி இல்லை. இதுல ரோல் என்னன்னா, அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து அங்க எல்லா டீமுக்கும் ஒவ்வொரு லீடர் மாதிரி இருக்காங்க. அந்த லீடர் கிட்ட போயிட்டு எல்லா வேலையும் வாங்க வேண்டியது அசிஸ்டன்ட் மேனேஜரோட வேலை. அவங்க கிட்ட இருக்கிற குறைகள் நிறைகள் எல்லா வேலையும் வாங்கிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வந்து மேனேஜர் கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். மேனேஜர் அந்த குறைகள் நிறைகள்லாம் சால்வ் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். இந்த ஒட்டுமொத்த ஹோட்டலுமே Divya கண்ட்ரோலில் தான் இருக்கிறது அப்படின்றது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அவங்க கேப்டனா இருக்கிறதால அவங்க கிட்டே கொடுத்துருவோம். ஸோ வேற யாருக்காவது கொடுத்தா ஒரு பெரிய பிரச்சனையாகும். கேப்டனும் அவங்க தான், மேனேஜரும் அவங்க தான். இது ரெண்டுத்தையும் ஈக்குவலா ஹேண்டில் பண்ணிட்டோன்றத மாதிரி தான் கொடுத்துருக்காங்க போல. ஸோ அதுக்கு கீழே அசிஸ்டன்ட் மேனேஜர்னு ஒன்று போட்டிருக்காங்களே, பிக் பாஸ் டீம் அருமையா பிளான் பண்ணி பார்வதிக்கும் திவ்யாக்கும் முட்டணுன்றதுக்காகவே அது பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், it will something interesting நினைக்கிறேன். அடுத்து ஹெச்எஃப் சாண்ட்ரா தான் ஹெச்எஃப். அவங்களுக்கு கீழே வந்து வினோத், திவாகர், வியானா, திவாகர், வினோத் ஒவ்வொரு அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் 1 2 3 இவங்க. அடுத்து கிளீனிங் டீமோட ஹெட் வந்து பிரஜனு, அசிஸ்டன்ட் வந்து துஷார் அண்ட் கனி. அமித். ஆனா கனியை போட்டது தான் அல்டிமேட்டா இருக்குங்க. ஏதோ கனி எனக்கு ஏதோ ஒன்று இருக்கு அந்த இடத்துல இடிக்குது என்னன்னு. கனியும் பிரஜனையும் போட்டதே எனக்கு சம்திங் ஃபிஷியா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அமித் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் டீமோட இது, அது கீழே அரோரா எஃப்ஜே. வெஷல் கிளீனோட லீடர் வந்து விக்ரமே, கமருதீன் அண்ட் கெமி. ஆனா விக்ரமோட ட்ரெஸ் மட்டும் பிளாக் கோட்லாம் போட்டு வந்திருக்கும். அதுல குறிப்பா என்னன்னா அவருக்கு வேற ட்ரெஸ் செட் ஆகல போல, அதனால போட்டாங்க. ரிசப்ஷனிஸ்ட் ரம்யா வருகை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா room service Praveen and Subiksha. Finally statue சிலை சிலை சபரி அவர்கள் இப்படியே இருக்கணும். நீங்க பீச்சு அதுக்கப்புறம் சில சில இது ஏரியாலாம் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே கண்ணு கூட அசைக்காம அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அவங்க அசையாத நிப்பாங்களே, அந்த ரோல் சபரி கொடுத்துட்டாங்க. மலையாள பிக் பாஸ்ல சபுமான்ன்ற ஒரு பிளேயர் கொடுத்துருந்தாங்க. இங்க சபரிக்கு கொடுத்து அப்படியே நிக்க வச்சுட்டு இருக்காங்க. பாவம் சபரியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனா ஓகே, இது நல்லா பண்ணாருன்னா ஸ்கோர். அவர் வீட்டுக்குள்ளேயே போக கூடாதான், அந்த டாஸ்க் முடிகிற வரையும் வீட்டுக்கு வெளியிலேயே அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டு இருக்கணும் அப்படின்றதுதான். இதை தாண்டி ஈவினிங்ல வந்து வெறிய ஆஹா ஓஹோ ஹோட்டல்னு வெறிய ஒரு ஏரியா போட்டிருக்காங்க. அங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏத்த மாதிரி அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற உங்களோட ஆக்டிவிட்டிஸ், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி பண்ணிட்டு அந்த 2 ஸ்டார் வார எண்ணில் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க கேப்டன்சி கண்டென்டர். இதுதான் டாஸ்க். ஓகேவா? அடுத்ததாக என்ன பண்ணிட்டாங்க, Divya பேசிட்டு இருந்தாங்க. Divya வந்து பேசிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் மைக்கை சரியா போடுங்கன்ற மாதிரி Divya mic adjust Bigg Boss சொன்னோன்னு அட்ஜஸ்ட் பண்ண பார்வதி அதை விழுந்து விழுந்து ஏதோ ஒரு மாதிரி சிரிக்க உடனே காண்டாயிட்டாங்க Divya. ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ பார்வதி சிரிச்சு வெறுப்பேத்துறாங்க. இவங்க வந்து இப்படி ரிட்டனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு மூடுங்க பார்வதின்னு ஓப்பனா சொல்லியிருக்கலாம். அதை சொல்லாம இவங்க ஆக்ஷன்ல பண்ண உடனே அப்படியே பார்வதி ட்ரிகர் ஆயாச்சு. ஸோ இவங்க அவங்கள ட்ரிகர் பண்ண அவங்க இவங்களை ட்ரிகர் பண்ணன்ற மாதிரி போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்வதி பேசுறாங்க, ஓகே எல்லாருக்கும் ஓகேவா, ஷட் அப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அரோரா கத்த ஆரம்பிச்சிட்டா, என்ன ஷட் அப்னு நீங்க சொல்றீங்க, யாரை கேட்டு சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்கன்னு அரோரா கேட்டா, இது வந்து நான் உங்களை சொல்லல, யார் இங்க கத்திட்டு பேசிட்டு இருக்காங்களோ அவங்கள தான் சொல்றாரு அரோரா, நீங்க சைலண்டா தானே இருக்கீங்க, உங்களை எப்படி சொல்ல முடியும்? காமனா சொன்னா அது எல்லாரையும் சொன்னதா தான் குறிக்கும். அரோரா கேட்கிற கேள்வி கரெக்ட் தான். இதுல பார்வதிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, அதை நீங்க ரெண்டு பேரும் டீல் பண்ணீங்க. ஒட்டுமொத்தமா இப்படி சொல்றது எப்படி நியாயமாகும்ன்றது ஒரு நியாயமான கேள்விதான். ஆனா இன்னொரு பக்கம் கண்டுக்கவே இல்லை. இவங்க சொல்லிட்டு பார்வதி பாட்டுன்னு பின்னாடியே போறாங்க, Divya கண்டுக்காம வேலையை பார்க்க போயிட்டா, தனியா பேசிக்கலான்னு கண்டுக்காம போயிட்டா. இன்னொரு பக்கம் அவங்க போயிட்டு இது என்ன ஆட்டிடியூடு, இது what is this attitude Amit, ரொம்ப தப்பா இருக்கு அமித் அப்படின்ற மாதிரி பொங்குறாங்க. இந்த பாசி ஆட்டிடியூட் பண்றது இதெல்லாம் ஒஸ்டா இருக்கு. மைக்கு போடாதீங்கன்னா மைக்கு போடாதீங்கன்னு சொல்ல சொல்லுங்க, அதை விட்டு என்ன டோனா வந்து பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்றது, நான் அவளை வச்சு செய்ய போறேன், அவ தானே மேனேஜரு, டாஸ்க்ல வச்சு எப்படி செய்யறேன்றதை பாரு பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டெப்பு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு பார்வதி உச்சகட்ட கான்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் வியானா சுபிக்ஷா கூட அப்செட் ஆயாச்சு. அதுல குறிப்பா வியானா இவங்க எப்படி அந்த ஷட்டப்னு சொல்லலாம், அதுவுமே எனக்கு இடிக்குது அப்படின்ற மாதிரி உள்ள போயிட்டு அந்த மூணு பேரை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பா சொல்லணும்னா திவ்யாவால் இந்த வீட்டுல பல பிரச்சனைகள் பல சம்பவங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த அப்டேட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.